அப்பா நீங்கள் வீட்டுக்கு போங்கப்பா.
ஏன்டா?
நீங்கள் நேற்று வந்த நேரத்துலேருந்து இங்கே தான் இருக்கீங்க. வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க.
நீயும் தான் வீட்டுக்கு போல.
இருக்கட்டும்ப்பா, நான் சாயங்காலம் போய்க்கிறேன். நீங்கள் எப்போ போயிட்டு வாங்க. ட்ராவல்லாம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அலுப்பாக இருக்கும்.
சரிடா, போயிட்டு வரேன்.
அப்புறம் அப்பா.
என்னடா சொல்லு, ஏன் தயங்குற? ஆமா, சிவா ஏன் இன்னும் வரல?
அதான்ப்பா சொல்ல வந்தேன். அன்னைக்கு இன்னும் உடம்பு சரியாகலை, அதான் அண்ணனை அண்ணி கூட இருக்க சொல்லிட்டேன். அதனால தான் அவன் வரல.
சரிடா.
அப்புறம்ப்பா.
என்னடா ஒன்னொன்னா சொல்ற?
அண்ணன் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னான்.
அப்படியா, என்ன விஷயம்?
அண்ணன் தான் சொல்லணும்னு சொன்னான்ப்பா.
சரிடா, நான் போய் கேட்டுக்கிறேன்.
சரிப்பா.
அம்மாவை பார்த்துக்கோடா, நான் போயிட்டு வரேன்.
சரிப்பா.
என்னங்க
சொல்லுடி.
உங்க அண்ணனுக்கு என்னதாங்க ஆச்சு?
ஏன் என்னாச்சு அவனுக்கு?
அவங்க இஷ்டத்துக்கு என்ன இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க.
அவன் பொண்ணு அவன் பண்றான்.
வார்த்தைக்கு வார்த்தை என் பொண்ணு என் பொண்ணுன்னு சொல்றீங்க. நீங்க எதுவும் செய்யக்கூடாதா? அவங்ககிட்ட சொல்லக்கூடாதா ஏன் இப்படி பண்றேன்னு?
அதை ஏன் கேட்க பெரிய பொண்ணு? நம்ம உள்ள போவையும் எங்க அண்ணன் கிட்ட நான் கேட்டேன், ஏன் இப்படி அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்க்குறேன்னு கேட்டேன்.
அப்படியா? என்னங்க சொன்னாரு?
அண்ணா அதுல உட்கார் தம்பி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் ஊருக்குள்ள வந்துட்டாங்க, அதனால நான் போய் பார்க்க போறேன் அப்படின்ட்டு போயிட்டான்.
சுத்தம். உங்களுக்கும் இந்த மரியாதை தானா?
ஆமாண்டி, எங்க அம்மாவையும் அப்படிதான் சொல்லி அனுப்பியிருக்கான் பாத்துக்க. நம்ம பேசுறத அவாய்ட் பண்றான் பாத்துக்கோ.
ரூம்குள்ளேயும் வந்து எரிஞ்சு தான் விழுந்தாரு. அவன் ஏன் இப்படி உம்முன்னு இருக்கா, சிரிச்சாப்புல வர சொல்லு அப்படின்னு சொன்னாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. ஒரு பிள்ளைகிட்ட அவ அப்பா எப்படியா பிஹேவ் பண்ணுவாங்க? பாவங்க அந்த பிள்ளை.
தெரியுதுடி, நம்மளால என்ன பண்ண முடியும்?
ஏதாவது செய்யணுங்க.
நம்மளால என்னடி செய்ய முடியும்?
எனக்கு வினோத் கிட்ட.
ஏ அதை தான் நான் சொல்ல வந்தேன். இங்க உள்ள விஷயத்த அவங்க வீட்டுக்கு எதுவும் ஷேர் பண்ணிடாத.
ஏங்க?
அவங்க மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா அது அவமானம் தானே. ஏற்கனவே நம்ம பிள்ளை நேற்று நடந்த விஷயத்துலேருந்து வெளியவே வந்திருக்க மாட்டா. அதுக்குள்ளே எங்கள் அண்ணன் வேற இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான். இதில் நீ அவங்ககிட்ட வேற சொல்லி அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா என் பிள்ளையோட நிம்மதியே போயிருமே.
சரிங்க, சொல்லலை.
சரிடா, அப்படியே சொல்லியிருந்தேன்.
தம்பி என்னங்க சொன்னாரு?
தம்பி என்ன சொன்னா, அப்பா வராங்களாம்.
ஓ அப்படியா, மாமா வந்தாச்சா?
ஆமா ரம்யா, அவங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாதான். வினோத்தும் எதுவுமே சொல்லலையாம். அவன் வேற மாதிரி ஏதோ சொல்லி வச்சிருக்கானாம்.
அப்படியா, என்னங்க சொன்னாரு?
நம்ம வீட்டு பிரச்சனைக்கு காரணம் பார்வதி ஆண்டி, அவங்க தான் அம்மா கிட்ட ஏதோ சொல்லி கொளுத்தி போட்டாங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்கானாம்.
உண்மை அதானங்க.
ஆமாடி, ஆனால் அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் அவன் சொல்லவே இல்லையாம்.
அது எப்படிங்க தம்பி சொல்லுவாரு? மாமாவும் அங்கே போய் பிரச்சனை பண்ணிடக்கூடாதுன்னு அவர் நினச்சிருப்பாரா இருக்கும்.
ஆமா ரம்யா, அப்படி நினச்சிட்டு தான் அவன் எதுவும் சொல்லாமல் இருந்திருப்பான்.
வேற எப்படி சொல்லணும்னு சொன்னாரு?
நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன், இதுக்கு மேலே நீ எப்படி சொல்லி சமாளிக்கணுமோ அப்படி சமாளிச்சிரு அப்படின்னு சொன்னாண்டி.
ஓ அப்படியா, எப்படிங்க சமாளிக்க போறீங்க?
அதாண்டி யோசிச்சுட்டு இருக்கேன். அப்பா வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பேச முடியும்.
என்னங்க சொல்ல போறீங்க?
அவங்க முதல்ல வரட்டும்டி, அதுக்கப்புறம் பார்ப்போம். உன்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்,
என்னங்க சொல்லுங்க.
நான் பேசும்போது நடுவில் வாயே திறந்துடாத.
என்னங்க சொல்றீங்க? நான் சொல்லலைனாலும் அத்தை வந்து சொல்லுவாங்கல்ல.
அப்போ அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம மற்றதை பேசிக்கலாம்டி. ஆரம்பத்துலேருந்தே பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அவங்க வர வரைக்கும் கண்டினியூ பண்ணுவோம்.
சரிங்க. என்னங்க
சொல்லுடி.
மாமா கிட்ட வினோத் சொல்லிட்டாங்களாமா?
என்னடி சொல்லிட்டானான்னு கேட்குற?
என்னங்க நான் கர்ப்பமா இருக்கிற விஷயம்.
அது எப்படிடி அவன் சொல்லுவான்? அவன் தான் என் வாயால சொல்லணும்னு சொல்லியிருக்கான்ல.
அப்படியா? சரிங்க.
சிவா.
அப்பா வாங்கப்பா.
வாங்க மாமா, உட்காருங்க மாமா.
ஆமாம்மா. சரிம்மா.
அம்மா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காடா. ரம்யாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வினோத் சொன்னானே, அவளுக்கு என்னாச்சு சிவா? தம்பி வேற நீ ஏதோ ஒரு விஷயம் சொல்ல போறேன்னு சொன்னான்.
ஆமாப்பா.
என்னடா விஷயம்?
நீங்க தாத்தாவாக போறீங்கப்பா.
என்னடா சொல்லுத?
ஆமாப்பா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
நல்லா இருமா, நல்லா இரு.
அப்பா ரெண்டு ஆசீர்வாதம் கொடுங்கப்பா.
என்னடா சொல்ற?
எங்களுக்கு ரெட்டை குழந்தைப்பா.
அப்படியா? நல்லா இருமா, நல்லா இரு. ரொம்ப நேரம் குனிஞ்சிருக்காதம்மா, எந்திரிமா. என் பேர பிள்ளைகளுக்கு என்ன ஆகும்?
சரி மாமா, நான் போய் டீ எடுத்துட்டு வரேன் மாமா.
நீ ஏம்மா வேலை செய்த?
நம்ம வீட்டில் நான் செய்யாம வேற யார் மாமா செய்வா? இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா. சிவா.
சொல்லுங்கப்பா.
ரம்யாவை ரொம்ப வேலை செய்ய விடக்கூடாதுடா.
ஆமாப்பா, நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன பண்ணலான்னு.
ஒரு வேலைக்காரி வச்சிருவோம் சிவா.
சரிப்பா.
ஆமா, அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியுமாடா? அம்மா தான் ரொம்ப ஆசைப்பட்டா. இதால ஏகப்பட்ட பிரச்சனை வேற பண்ணா. அவளுக்கு தெரியுமா?
அம்மாக்கு இந்த விஷயம் தெரியாதுப்பா.
இந்தாங்க மாமா, காஃபி வாங்கிக்கோங்க.
அதுக்குள்ள இப்படி ஆயிப்போச்சோடா அவளுக்கு.
ஆமாப்பா.
சரிடா, ஆனா அம்மாவை இதுக்கு முன்னாடி ஷிஃபா ஹாஸ்பிட்டல்ல தானே அட்மிட் பண்ணிருந்தோம், அங்க கூட்டிட்டு போயிருந்திருக்கலாம்ல.
அது வந்துப்பா, எனக்கு அவங்க அப்படி உளுந்ததும் எங்களுக்கு என்ன பண்ணனே தோணலை. வேற பட்டுன்னு எனக்கு ரம்யாவை செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போனல, அந்த ஹாஸ்பிட்டல் தான் நினைவு வந்துச்சு. அதான் நாங்கள் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டோம்.
அப்படியா, சரி சரி.
இன்னொன்று எனக்கு வேற ஷிஃபா ஹாஸ்பிட்டலில் எந்த பெரிய டாக்டர்ஸும் தெரியாது. இங்கே நான் ஏற்கனவே போயிட்டு வரதுனால எனக்கு டாக்டர்ஸ் எல்லாம் பழக்கம். அதனால இங்கே அட்மிட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக போச்சு.
இவரை இப்படியே விடக்கூடாது. இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். என்ன நடந்தாலும் சரி கேட்டுருவோம். ஒரு நாள் இவரை எதிர்த்து நான் கேள்வி கேட்டதே கிடையாது. ஆனால் இன்னைக்கு என் பிள்ளைக்காக நான் கேட்டுதான் ஆகணும். எல்லாம் சாதிச்சிட்டிங்களா?
என்ன சொன்ன?
எல்லாம் சாதிச்சிட்டிங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களே.
ஆமாம், நான் சாதிச்சிட்டேன். ஏன் நான் சந்தோஷமா இருக்கக்கூடாதா?
நீங்க எப்படிங்க இப்படி மாறினீங்க?
என்ன சொல்ற?
நம்ம பிள்ளைய விட உங்களுக்கு பிடிவாதம் தான் முக்கியமா?
இப்போ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் பேசுற?
நானும் நேரத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கேன், என் பிள்ளைய கண்ணிலே காங்க விட மாட்டேங்கிங்க. அந்த பொம்பளை வந்து கத்துனதுக்கு என் பிள்ளை என்ன செய்வா?
உன் பிள்ளை என்ன செய்வாளா? இதுக்கெல்லாம் காரணமே உன் பிள்ளை தானே.
என்ன சொல்லுதீங்க?
இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, அப்பா அம்மா கிட்ட சொல்லணும்னு தோணல அவளுக்கு. இது எல்லாத்தையும் எதுக்கு மறைச்சாவா? இதுக்கு காரணம் தெரியுமா உனக்கு? அங்க எல்லாரும் முன்னாடி அந்த பொம்பளை வந்து கத்திட்டு இருந்தாலே, அப்போ நம்ம பேசாம இருந்ததுக்கு காரணம் என்ன? ஏன்னா நமக்கு காரணம் தெரியாது. இவ சொல்லியிருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளும் தைரியமா அவகிட்ட பேசியிருந்திருக்கலாம். ஆனா ஓமாவா அதை எல்லாத்தையும் மறைச்சிட்டா. ஏன் மறைச்சா? உன்கிட்ட சொன்னாளா?
எனக்கும் தெரியாது.
தெரியாதுல்ல? அப்போ தெரியாதுன்ட்டு இரு.
அதுக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம்? நீங்க அவகிட்ட கேட்டீங்களா என்ன காரணம்னு?
நான் கேட்டு அவ சொல்லணுமோ? அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அவ சொல்லியிருக்க வேண்டாம்.
சரிங்க, அன்னைக்கு சொல்லலை. நேற்று வந்து அவ கத்திட்டு போனால அப்போது நீங்க கேட்டிருக்கலாம்ல. நீங்க ஏன் கேட்கல? நீங்க கேட்டு அவ பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னா நீங்க சொல்ல வேண்டியதான். நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு அடுத்த நாளே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள வராச்சா பிள்ளை என்னங்க செய்வா? நேற்று நடந்த சண்டையிலேருந்தே என் பிள்ளை வெளியே வந்திருக்க மாட்டா. அதுக்குள்ள நீங்க அவளுக்கு இடியை இறக்குற மாதிரி இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கியே.
என் பிள்ளைய நான் நம்புனேன், அவ என்கிட்ட இருந்து எதையும் மறைக்க மாட்டான்னு. ஆனா அவ இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிருக்கா. என் அப்பா அம்மா என்னைக்கு என்னைய ஏத்து பேசுனது கிடையாது. ஆனா நேத்து அந்த கேள்வி கேட்காங்க. நீயும் அங்கே தானே இருந்த, உனக்கு கேட்டுச்சு தானே? எனக்கு வந்த கோவம் உனக்கு வரல?
எனக்கு எதுவுமே கேட்கலங்க. அவங்க என்ன பேசுனாங்க நீங்க என்ன பேசுனீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க.
நான் தான் உன்னை பார்த்தேனே, செத்தவ மாதிரி தானே உட்காந்துருந்தேன். இப்போ நான் சொல்றேன் அவங்க என்னெல்லாம் சொன்னாங்கன்னு. இவ்வளோ நாள் திவ்யாவை பத்தி ஒரு வார்த்தை பேசாதவிய நேற்று எங்க அம்மா சொல்லுதாவ, ஒழுங்கா காலேஜுக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கணும்னு. அன்னைக்கு காலேஜில் ராமகிருஷ்ணா வந்து பிரச்சனை பண்ணான்னு உன் மாவா எப்படி வந்து சொன்னான், அதை மாதிரி இந்த பிரச்சனை நடந்த போவும் சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு எங்க அம்மா கேட்காவ. நீங்க நம்பலையான்னு நான் கேட்கேன். அவ சொன்னதுல என்ன தப்பு இருக்குன்னு எங்க அப்பா கேட்காவ. இதுல நான் என்ன முடிவு எடுப்பேன்னு நீ நினைக்க? அதனாலதான் இந்த முடிவு எடுத்தேன்.
அவங்களாம் அப்படி பேசுறாங்கன்னா அப்பவும் அது நீங்க அவளை கூப்பிட்டு கேட்டிருக்கலாம்லாங்க. யாரோ தெரியாத பையனுக்கு நீங்க கட்டி வைக்கணும்னு முடிவு எடுத்திருக்கீங்க. அந்த பையனை பத்தி ஒழுங்கா விசாரிச்சிங்களாங்க? அவன் யாரு, எப்படியாப்பட்டவன்னு, வேலை பார்க்கானா பார்க்கலையா, அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா, அவங்களுக்கு வீடு இருக்கா கடை இருக்கா, உண்மையிலே இந்த பையன் இருக்கானா, ஏன்னா மாப்பிள்ளை வரல, ஒரு பையன் வெளிநாட்டில் படிக்கான்னு சொன்னாவ, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு ஏதாவது விசாரிச்சிங்களா? எதையுமே விசாரிக்கல. நீங்க பாட்டுக்கு அவங்க பூ வைக்கட்டுமான்னு கேட்டதுக்கு சரின்னு சொல்லிட்டீங்க. யார்கிட்டையுமே கேட்காம நீங்க பாட்டுக்கு முடிவு எடுத்துட்டீங்க. ஏன் பிள்ளைங்க அவா, என்கிட்ட கேட்க வேண்டாமா நீங்க?
உனக்கு மட்டுமா பிள்ளை? எனக்கும் அவ பிள்ளை தான்.
அப்படி நீங்க நினைக்கவே இல்லைங்க.
என்ன சொல்லுத?
இவ்வளோ நாள் நீங்க இப்படி தான் நினைச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் அந்த பொம்பளை வந்து கட்டிட்டு போனதுக்கப்புறம் நீங்க அப்படி நினைக்கலங்க. ஏதோ அவளை தள்ளி விடணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க முடிவெடுத்துட்டீங்க. எனக்கு நீங்க செய்யறது எதுவும் சரியா படலைங்க.
நான் சரியா தான் செய்தேன்.
என்னங்க, நம்ம பிள்ளை வாழ்க்கைங்க, அவளுக்கும் மனசு இருக்கு, அவளுக்கும் ஆசைலாம் இருக்கும்லாங்க. அதை ஏங்க நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க?
நான் இப்போ என்ன செஞ்சுட்டேன்? அவ சரின்னு சொல்ல போய் தானே அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர சொன்னேன்.
இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நான் சொன்னேன்லாங்க.
என்ன ராணி மாத்தி மாத்தி பேசுத? அன்னைக்கு அவளுக்கு விருப்பம் இருக்குன்னு சொன்னேன், இன்னைக்கு விருப்பம் இல்லைங்க. நீ என்ன சொல்ல வர அதை நேரா சொல்லு.
என்னங்க, நம்ம பிள்ளையும் ஒரு பையனை விரும்புறாங்க.
என்ன ராணி சொல்ற? அப்போ அவ கல்யாணம் வேண்டான்னு சொல்றதுக்கு படிப்பு காரணம் இல்லையா? அவ விரும்புற ஒரு பையன் தான் காரணம், அப்படித்தானே?
அதுவும் தாங்க.
அந்த பையன் யாரா?
உங்களுக்கு தெரியாதாங்க அவ யாரை விரும்புறான்னு?
எனக்கு தான் தெரியும் ராணி. நீ என்ன இப்போ புதுசா சொல்றியா?
எப்படிங்க தெரியும்?
அங்க அவன் என் காலை பிடிச்சி கதறினானே, அப்போ உன் மாவா துடிச்ச துடிப்பை நான் பார்த்தேன். அவளும் இவனை விரும்புறான்னு.
தெரிஞ்சிருந்துமாங்க இப்படி பண்றீங்க?
அவனோட அம்மா பேசுனது தான் என் காதுக்குள்ள ஒழிச்சுக்கிட்டே இருக்கு.
அப்போ என் பிள்ளை வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, அப்படிதானே?
நான் அவளோட அப்பா, எனக்கு தெரியும் எது சரி எது தப்புன்னு. நான் அவள் விஷயத்துல சரியாக தான் முடிவெடுத்திருக்கேன்.
முடிவெடுத்திருக்கேங்கியே எது? அந்த பையன் யார் எவருன்னே விசாரிக்காம நீங்க பாட்டுக்கு பூ வச்சுட்டு போக சொல்லியிருக்கீல, அதுவா நீங்க சரியா முடிவெடுத்திருக்கேன்னு சொல்றீங்க?
ஏன் விசாரிக்கலன்னு சொல்ற? நான் எல்லாம் விசாரிச்சு தான் அவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். நான் சாமான் வாங்குறதுக்கு டவுனுக்கு போவேனே, அப்போ அவனை பற்றி எல்லாம் விசாரிச்சுட்டு தான் வந்தேன். அவங்க குடும்பம் எப்படி என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் நான் விசாரிச்சிட்டேன். அந்த பையன் இருக்கிறதும் உண்மைதான், அவன் வேலை பார்க்குறதும் உண்மைதான்.
அவன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போறான். அவன் நல்லவனா இருக்கான் கெட்டவனா இருக்கான், அதை பத்திலாம் எனக்கு தேவையில்லை. என் பிள்ளை மனசுல நினைச்சவனுக்கு தான் அவளை கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்.
அது இந்த ஜென்மத்தில் நடக்க போறதில்ல.
ஏன் நடக்காதீங்க இங்கே? நான் நடத்தி காட்டுறேன்.
உன்னையால ஒன்றும் செய்ய முடியாது. இந்த கல்யாணம் நடந்தே தீரும்.
என்னால ஒன்றும் செய்ய முடியாதா? ஏன் பொம்பளைன்னு பாக்குறீங்களா? இவ ஒரு பொட்டச்சி தானே, இவளால என்ன செய்ய முடியும்னு நினைச்சிட்டீங்களா? என் பிள்ளைக்காக நான் எந்த எல்லைக்கும் போய் அவ கல்யாணத்தை முடிச்சு வைப்பேன்.
எந்த எல்லைக்கும் போவியா? அவ பேசின பேச்ச பார்த்தல்ல, அவ உன்னை காலில் உழ சொல்லுவா, நீ உழுவியா?
அதான் நான் சொல்லிட்டேனேங்க, என் பிள்ளைக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன்னு. அவன் என் காலில் உழுன்னு சொன்னா நான் அவ கால்லையும் உழுவேன், என்ன அவ உயிரை விடுன்னு சொன்னாலும் என் பிள்ளைக்காக நான் உயிரையும் விடுவேன்.
என்ன ராணி சொல்ற? நீ சொல்றத பார்த்தா உனக்கு எல்லாமே தெரியும் போல இருக்க. தெரிஞ்சுதான் அந்த பையனை திவ்யாவுக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்க. இது தெரியாம நான் ஒரு பைத்தியக்காரன், நீ சொல்றதெல்லாம் நம்பியிருக்கேன் பாரு.
என்ன பேசியே? அன்னைக்கு நான் தெரியாம தான் கேட்டேன். ஆனா அந்த தம்பியை தான் திவ்யா விரும்புறான்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கு நான் உறுதியாவே சொல்லியிருந்திருப்பேன், அவனை தான் மாப்பிள்ளை பார்க்கணும், வேற யாரையும் பாத்துறாதீங்கன்னு.
அப்ப இப்போ உனக்கு யார் சொல்லி தெரிஞ்சது? உன் மாவா சொன்னால உன்ட்ட அவனை தான் விரும்புதேன்னு?
அவளுக்கு தான் அந்த தைரியம் இல்லையே, நானா தான் கண்டுபிடிச்சேன். நான் அந்த பையனை பத்தி சொல்லும்போது நீங்களே சொன்னீங்க தானே அவன் நல்ல பையன்னு.
நானும் அவன் நல்ல பையன் தான் நினைச்சேன். ஆனா அது கிடையாது உண்மை. அவன் என்கிட்ட நடிச்சுக்கிட்டு அலைஞ்சிருக்கான், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான். அவன் அவளுக்காக தான் நம்மளை மாமா அத்தன் கூப்பிட்டுட்டு இருந்திருக்கான்.
இப்ப கூப்பிட்டதுனால என்னங்க ஆச்சு? அவன் என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்னு சொல்றீங்க? நம்ம பிள்ளைய ஏமாத்திட்டு விட்டுட்டானா? இல்ல உங்க சொத்தை குடிக்கிட்டு போயிட்டானா? என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்னு சொல்றியே? நம்ம பிள்ளைய பார்த்து கட்டிக்க ஆசைப்பட்டு நம்மள அத்தா மாமான்னு கூப்பிட்டானே, அது வாங்க நம்பிக்கை துரோகம்? எது நம்பிக்கை துரோகம் சொல்லுங்க?
அன்னைக்கு நம்ம வீட்டு வாசல் முன்னாடி ராமகிருஷ்ணாவும் அவன் அம்மையும் வந்து சத்தம் போட்டாவல, அன்னைக்கே இவனை பத்தி அவன் சொன்னான். அவன் வந்ததே உன் மவளை பார்க்க தான் அவன் சொன்னான். ஆனா நான் தான் கேட்கல. ஏன்னு தெரியுமா? என் மவ மேல வச்சிருந்த நம்பிக்கைக்காகவும் அவன் மேல வச்சிருந்த நம்பிக்கைக்காகவும் தான் அன்னைக்கு நான் ராமகிருஷ்ணன் சொல்லும் போது கூட நான் காதுல வாங்காம அவனை விரட்டி அனுப்புனேன். ஆனா இப்போ ராமகிருஷ்ணன் சொன்னது சரிதான்.
என்னது ராமகிருஷ்ணா சொன்னது சரியா? யாரோட யாரை சேர்த்து பேசுறீங்க? அவனும் இவனும் ஒண்ணா? அந்த குடிகார பயலோட போய் இவனை சேர்த்து வச்சு பேசுறீங்க?
அவனும் இவனும் ஒண்ணுதான். அவன் குடிக்கான், இவன் குடிக்கல. அதுவும் யாருக்கு தெரியும்? வெளியே நல்லவன் மாதிரியும் உள்ள கெட்டவனாவும் இருக்கலாம், யாருக்கு தெரியும்? என்னை பொறுத்தவரை அவனு ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அவனும் பொண்ணு கெட்டித்தான் தான் வந்து நின்னா, இவனும் பொண்ணு கெட்டித்தாங்கன்னு தான் வந்து நிக்கான். என்ன வித்தியாசத்தை கண்டே?
அவன் உங்க பொண்ணை கட்டி தரலன்னா உங்களை வெட்டுவேன்னு சொன்னான். இவன் உங்க பொண்ணை கட்டித்தாங்கன்னு காலில் விழுந்தான். அவ இல்லைன்னா செத்துருவேன்னு சொன்னான். அந்த வித்தியாசம் கூட உங்களுக்கு தெரியலையா? அவன் எப்படியாப்பட்டவன்னு இதுல இருந்து உங்களுக்கு புரியலையா?
புரியல, எனக்கு புரியவும் வேண்டாம்.
என்னங்க மனுஷன் நீங்க, ஒரு தகப்ப மாதிரியா பேசுறீங்க? பிள்ளைக்கு எதிரி மாதிரி நடந்துக்கிட்டீங்க. அப்ப இவ்வளவு நாள் நீங்க வச்சிருந்த பாசமெல்லாம் பொய்யா? எல்லாம் நடிப்பா? என் பிள்ளை சாப்பிட்டாளா, என் பிள்ளை தூங்கினாளா, அவ என்ன செய்தா, அவ ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு கேட்டதெல்லாம் பொய் தான். எல்லாம் நடிப்பு. என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொன்னதெல்லாம் நடிப்பு. ஒரு சண்டைன்னு வந்த உடனே என் பிள்ளையா இருந்தது பூரா உன் பிள்ளையாயிருது. நல்லது செஞ்சா என் பிள்ளை, கெட்டது செஞ்சா உன் பிள்ளை.
நான் எப்போ அப்படி சொன்னேன்?
இவ்வளவு நேரம் அப்படித்தானே பேசிட்டு இருக்கீங்க. உன் பிள்ளை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா, தப்பு பண்ணது பூரா உன் பிள்ளை, உன் பிள்ளை அவனை விரும்பி இருக்கா, இப்படித்தானே பேசுறீங்க. இவ்வளவு அவசர அவசரமா மாப்பிள்ளை பாக்குறீங்களே, ஊர் ஆட்கள்லாம் என்ன நினைக்கும்? நம்ம பிள்ளை மேல தப்பு இருக்கு, அதனாலதான் அவசர அவசரமா மாப்பிள்ளை பாக்குறான் அப்படின்னு தானே நினைப்பாங்க.
தப்பு இருக்குல்ல, அப்போ அப்படிதான் நினைப்பாங்க.
என்ன சொன்னீங்க? ஏன் பிள்ளை தப்பு செஞ்சிருக்கா?
ஆமா, அவ தப்பு செஞ்சிருக்கா.
என்ன தப்பு செஞ்சா?
அன்னைக்கு காலேஜ்ல ராமகிருஷ்ணா வந்து பிரச்சனை பண்ணிட்டான்னு சொன்னவளுக்கு அவ மேல ஒருத்தன் கையை வச்சான், அவனை போலீஸ் புடிச்சிட்டு போயிருக்காங்கன்னு அவ நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. எல்லாத்தையும் மறைச்சிருக்கா. ஏன் மறைச்சா? அவ காதலிக்க போய் தானே எல்லா விஷயத்தையும் நம்ம கிட்ட இருந்து மறைச்சிருக்கா.
காதலிக்கவ ஏங்க அவனை தெரியாதுன்னு சொல்லணும்? தெரியாதுங்க போய் தானே அவனை அன்னைக்கு போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. அவ காதலிச்சிருந்தான்னு அவ எப்படிங்க சொல்லியிருப்பா தெரியாதுன்னு?
தன்ராஜ் தானே அன்னைக்கு அவனை போய் பிடிச்சிருக்கான், என்கிட்ட சொல்லிடுவான்னு அவ தெரியாதுன்னு சொல்லியிருப்பா.
அவர் தான் பிடிச்சாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அன்னைக்கு ராமகிருஷ்ணாவை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்க போனப்போ இந்த விஷயத்தெல்லாம் அவன் தான் என்கிட்ட சொன்னான். உன் பொண்ணு மேல கையை வச்சது ஒரு பெரிய இடத்து பையன்னு சொன்னான். அது இவன் தானே எனக்கு தெரியாது.
இதை ஏன் என்கிட்ட இருந்து நீங்க மறைச்சீங்க? நீங்க சொல்லியிருந்தா அப்பவே நம்ம கேட்டிருக்கலாம்ல.
என்ன கேட்க சொல்லுத? எவன் உன் மேல கை வச்சான்னா?
ஆமா, இது அப்பவே அவ கிட்ட கேட்டிருந்தா அந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும்ல. அவன் ஏன் நம்ம பிள்ளை மேல கை வச்சான்னு நம்மளும் அவளை ஏத்து நின்னு பேசிருக்கலாம்ல, காரணம் தெரிஞ்சிருந்தா. தப்பு பண்றதெல்லாம் நீங்க பண்ணிட்டு என் பிள்ளைய குறை சொல்ல வந்துட்டீங்க.
என்ன ராணி, எல்லாமே நான் தான் தப்பு பண்ணேங்க மாதிரி பேசுற?
இதுல என்னங்க சந்தேகம்? நீங்க தான் தப்பு பண்ணிருக்கீங்க.
நீ எப்படி வேணாலும் நினைச்சிட்டு போ, என் மனசுக்கு தெரியும் நான் தப்பு பண்ணலன்னு.
அப்போ நீங்க சொல்லாதது உங்களுக்கு தப்பா தெரியல, அப்படிதானே?
தன்ராஜ் தான் பிள்ளைகிட்ட எதுவும் கேட்காத அப்படின்னு சொன்னான். அதனால தான் நானும் அவகிட்ட கேட்கல. பிள்ளைக்கு எதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு வேற சொன்னான். அதனால தான் அமைதியாகவே இருந்துட்டேன்.
அவர் தான் அவளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பிறகு ஏன் என் பிள்ளை செஞ்ச தப்பு தப்புங்கியே?
தப்பு ரைட்டுன்னு எனக்கு எதுவும் தெரிய வேண்டாம். கல்யாணத்துக்கு பேசி முடிச்சது முடிச்சது தான். நான் சொல்ற மாப்பிள்ளைக்கு தான் அவ கழுத்தை நீட்டி ஆகணும்.
அது ஒரு காலமும் நடக்க விட மாட்டேன்.
நான் செத்தாலும் நீ நினைக்கிறத நான் நடக்க விட மாட்டேன். இந்த கல்யாணம் நடந்தே தீரும்.
நான் செத்தாவது இந்த கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்தியே தீருவேன்.
அவ்வளவு தைரியம் வந்துட்டுனே
என் பிள்ளை சந்தோஷத்துக்காக நான் எல்லாத்துக்கும் துணிஞ்சிட்டேன்.
அவமானப்பட்டதெல்லாம் மறந்துட்டியா?
என் பிள்ளைக்கு முன்னாடி எனக்கு அந்த அவமானம்லாம் பெருசு இல்லை.
அக்கா அழாதக்கா, ஏன்க்கா இப்படி டெய்லி அழுதுகிட்டே இருக்க?
என்னடி பண்ண, என் தலையெழுத்தப்படி. இன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் நீ பார்த்ததானே காவியா?
ஆமாக்கா.
அப்போ எப்படிடி நான் அழாம இருப்பேன்?
நீ என்னக்கா செய்ய போற?
தெரியல காவியா.
அம்மாட்ட ஏன்க்கா பேச மாட்டேங்கிற?
அம்மாட்ட நான் அன்னைக்கு சொன்னேன்லாடி, எனக்கு படிக்கணும், அதனால இப்போ கல்யாணம் வேண்டான்னு. அது அப்பா கிட்ட இருந்து சொல்லாம மறைச்சிட்டாங்களே. சொல்லியிருந்தா மாப்பிள்ளை விட்ட ஆட்களை வர சொல்லியிருக்க மாட்டாங்களாடி. அந்த கோவம் தாண்டி அம்மா மேலே எனக்கு.
அம்மா சொன்னாலும் அப்பா கேட்க மாட்டாங்கக்கா.
எப்படி காவியா சொல்ற?
அம்மாக்கு உன் விஷயம் எல்லாமே தெரியும்க்கா.
என்ன காவியா சொல்ற?
ஆமாக்கா, அம்மாக்கு உன் விஷயம் எல்லாமே தெரியும்.
யார் காவியா சொன்னா?
நான் தான்க்கா.
ஏண்டி சொன்ன?
நீ கல்யாணம் வேண்டான்னு சொன்னதும் அம்மாக்கு சந்தேகமாக இருந்துச்சு. அதான் அவங்க என்கிட்ட அக்கா யாரையாவது விரும்புகிறாளா தெரிஞ்சா சொல்லு, அவனுக்கே நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவோன்னு சொன்னாங்க. நீ வேற அழுதுகிட்டே இருந்தியா, அது எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதான் அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
அப்படியா? அம்மா என்ன சொன்னாங்க?
அம்மா அப்போ ஒன்றும் சொல்லலை, உனக்கு இந்த விஷயம் எதுவும் தெரிய வேணான்னு சொன்னாங்க. அதான் நான் உன்கிட்ட சொல்லலை. இன்னைக்கு காலையில் நீ குளிக்க போயிட்டியா? அப்போ நான் அம்மா கிட்ட போய் கேட்டேன், உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தும் ஏம்மா அப்பா கிட்ட நீங்கள் எதுவுமே சொல்லலைன்னு. அப்போ அம்மா சொன்னாங்க, அப்பா இப்போ கேட்குற நிலமையில இல்லைம்மா அப்படின்னு. அதான் நான் சொன்னேன், அம்மா அக்கா அழுதுகிட்டே இருக்கா, என்னால் பார்க்க முடியலம்மா அப்படின்னு. அதுக்கு அம்மா சொன்னாங்க, அக்காவை அதை நினச்சி கவலைப்பட வேண்டான்னு சொல்லு, எல்லாத்தையும் அம்மா பார்த்துக்கிடுதேன் அப்படின்னு. அதனால நீ கவலைப்படாதக்கா, அம்மா எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க.
பூ வச்சுட்டு போயிட்டாங்களேடி, அதை நினச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு. பூ வச்சுட்டு போனா என்னம்மா? அம்மா பூ தானே வச்சுட்டு போயிருக்காங்க, அதை நினச்சி நீ கவலைப்படாத, அம்மா பார்த்துக்கிடுதேன், நீ அழாத. சரிம்மா. தைரியமா இருக்கணும், எதையும் நினச்சி கவலைப்படக்கூடாது. மனசுல நினைச்சதை ஜெயிச்சு காட்டணும். நான் சொல்றது உனக்கு புரியுதுல்ல? ஆமாம்மா. ஓயாம அழுது அழுது உடம்புக்கு எடுத்துக்காத, தன்னம்பிக்கையோட இருக்கணும். எதையும் சாதிக்க முடியுங்கிற வெறி இருக்கணும். அப்போனா தான் சாதிக்க முடியும். அதெல்லாம் சரிதாம்மா. அப்பா ஏம்மா என்னை கண்டாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க? அப்பா என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிறாங்க. நீ தப்பு செஞ்சிட்டியாம், அதனால தான் உன்கிட்ட பேச மாட்டேங்காரு. நான் என்னம்மா தப்பு செஞ்சேன்? நீ எங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டலாமா அன்னைக்கு நடந்த விஷயத்த? அப்பாவுக்கு அதாம்மா கோவம் உன் மேல. அம்மா, இந்த விஷயத்தெல்லாம் நான் எப்படிம்மா சொல்ல முடியும் உங்ககிட்ட? எனக்கும் தெரியுமா இந்த விஷயத்தெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுன்னு. ஆனால் உங்க அப்பா கேட்காரே, ராமகிருஷ்ணா வந்து பிரச்சனை பண்ணதெல்லாம் சொன்னா இதையும் அவ சொல்லலை அப்படின்னு கேட்காரு. அப்பா அவனை காதலிச்சுக்கிட்டு தான் இவ எல்லாத்தையுமே நம்மகிட்ட இருந்து மறைச்சிட்டா அப்படின்னு சொல்றாரு. என்னம்மா சொல்றீங்க? ராமகிருஷ்ணா வந்து பிரச்சனை பண்ணிட்டான்னு நானாம்மா உங்ககிட்ட சொன்னேன்? நீங்களா கேட்க போய் தானம்மா நான் சொன்னேன். இல்லைன்னா அந்த விஷயத்தையும் நான் மறைச்சிருப்பேம்மா. இதெல்லாம் வெளியே சொன்னால் எனக்கு தினமும் அசிங்கம். நீங்கள் கேட்கலன்னா நான் ராமகிருஷ்ணா பற்றி கூட சொல்லியிருக்க மாட்டேம்மா. ஏன்னா எனக்கு அப்பா குணத்தை பற்றி தெரியும். எனக்கு ஒன்றுன்னா அப்பா தாங்க மாட்டாங்க. உடனே ராமகிருஷ்ணா வீட்டில் போய் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நினச்சதாம்மா அதை கூட நான் மறைச்சேன். ஆனால் அன்னைக்கு நீங்கள் தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நானா எதுவும் சொல்லலையாம்மா. அவர் எங்கடி நியாயத்தை பேசுறாரு? அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுறாரு. எனக்கு தெரியும் என் பிள்ளை எந்த தப்பும் செஞ்சிருக்காதுன்னு. செய்யவும் மாட்டேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சாரிம்மா. பரவாயில்லடா.
மூச்சு பட்டா நோவும்.
மூச்சடக்கி முத்தமிட்டேன்.
சரி வாங்க எல்லாரும் படுப்போம். அம்மா நீங்கள் உன்னை அந்த தம்பி கையில் பிடிச்சி கொடுக்குற வரைக்கும் நானும் உங்கள் கூட தான் படுக்க போகிறேன். ஏம்மா அப்பா கிட்ட சண்டை போட்டீங்களா? ஆமாடி. எதுக்குமா? அவசர அவசரமாக நம்ம பொண்ணுக்கு பூ வைக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டிங்களேன்னு கேட்டேன். என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம நீங்கள் சரின்ட்டீங்களேன்னு கேட்டேன். அதாண்டி சண்டை, அதனால தான் வந்துட்டேன். என்ன ஃபோன் அடிக்க மாதிரி இருக்கு? நிம்மதியாக திங்க கூட விட மாட்டாவ. சை, பாதியில் வச்சுட்டு போக வேண்டியிருக்கு. ராமகிருஷ்ணா ஃபோன் அடிக்குது பாரு, அந்த ஃபோன் எடுத்துதா. இப்போதானே ஞாபகம் வருது. அவன் தான் இப்போ வேலைக்கு போயிருந்தானே, அது மறந்து போச்சே. நம்ம தான் போய் எடுக்கணுமா? என்னது? ஓ, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா? சரி நான் பார்த்துக்கிட்டேன்.